பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியின் பஷீராபாத் மசூதியில் மதரசா கல்வி நிலையம் செயல்படுகிறது. இங்கு முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த சிறுவர் சிறுமியர்களுக்கு மதக்கல்வி கற்பிக்கின்றனர். 60 மாணவர்கள் இங்கு படிக்கின்றனர். 4 ஆசிரியர்கள் வகுப்பெடுக்கின்றனர். இதில் ஆசிரியர் சோஹேப் மாணவர்களிடம் எப்போதும் கடுமையாக நடந்து கொள்வது வழக்கம் என கூறப்படுகிறது. கண்டிப்புடன் நிறுத்தாமல் மாணவர்களை அடித்துள்ளார். பெற்றோர்கள் மதரசா மற்றும் மசூதி நிர்வாகத்திடம் புகார் கூறி வந்தனர். சக ஆசிரியர்களும் அந்த ஆசிரியருக்கு அறிவுரை கூறி வந்துள்ளனர். ஆசிரியர் சோஹேப் தனது போக்கை மாற்றவில்லை. தொடர்ந்து மாணவர்களிடம் கடுமையான போக்கை கையாண்டு வந்துள்ளார். சமீபத்தில் வகுப்பறையில் சரிவர படிக்காத மாணவர்களை கண்டித்துள்ளார். அப்போது திடீரென ஒரு மாணவரை கடுமையாக கைகளால் தாக்கி வீட்டுக்கு போக சொன்னார். இன்னொரு மாணவரை இரு கைகளாலும் அடித்து தூக்கி வீசினார். அந்த மாணவன் தரையில் போய் விழுந்து அழுதான். வகுப்பறையில் இருந்த CCTV கேமராக்களில் பதிவான காட்சிகளை சிலர் வெளியே கசிய விட்டனர். இது அனைவரிடமும் பரவியது. ஆசிரியர் சோஹேப்பை பணியிலிருந்து மதரசா நீக்கியது.